பரத நம்பியை பார்த்த குஹன் அவனிடத்திலே தெரிவிக்கின்றான். தாயுர கொண்டு தாத உதவிய தரணி தன்னை தீவின என்ன நீத்துச் சிந்தன முகத்தில் தேக்கி பொயினை என்றபோது புகழினோய் தன்ம கண்டால் ஆயிரம் இராமர் நீங்கள் அவரோ தெரியினம்மா. தாயுரை கொண்டு தாயான கைகையினுடைய வார்த்தையை கேட்டு தாதை உதவிய தரணி தன்னை தமப்பனான தசரத சக்கரவர்த்தி உனக்கு அரசாட்சியை கொடுத்தார், அந்த பூமியை ஆளும்படியாக கொடுத்தார். தரணி தன்னை அவர் கொடுத்த அந்த தரணி இங்கு அந்த பூமியை என்ன பண்ணினாய் நீ? ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த அரசாட்சியை கொடுத்த போதிலும் தாயாருடைய வார்த்தையை கேட்டு வரம் கேட்ட தாயார் வரம் கேட்டதனால் தசரதன் உனக்கு அரசாட்சியை கொடுத்தான். அப்படி இருந்த போதிலும் நீ என்ன செய்தாய்? தீவின என்ன நீத்து, பெரிய பாவச்செயல், கொடிய பாவச்செயலை செய்வதற்கு எப்படி அஞ்சுவார்களோ பெரியோர்கள், அதுபோலே அந்த அரசாட்சியை ஏற்பது பாபமென கருதி தீவினை என்ன நீத்து சிந்தன முகத்தில் தேக்கி, மனக்கவலை முகத்திலே தெரியும்படியாக கவலையை முகத்திலே நிறைத்து கொண்டோ போயினை என்ற பொழுது அந்த ராமபிரானை தேடி காட்டிற்கு போனாய். ராமபிரானை மீண்டும் அயோத்திக்கு அழைத்து வருவதற்காக நீ காட்டுக்கு போகிறாய் என்பதை நினைத்து பார்த்தோமே ஆனால் புகழினோய் தன்ம கண்டால் மிகுந்த புகழுடையவனே, உன்னுடைய அந்த இந்த தன்மையை ஆராய்ந்து பார்த்தால் ஆயிரம் இராமர் நீங்கள், ஆயிரம் ராமர்கள் ஒன்று சேர்ந்தாலும் கூட ஆயிரம் இராமர் நின்கள் ராமரோ தெரியினம்மா, ஆயிரம் ராமர்கள் ஒன்று சேர்ந்தாலும் கூட பரதா உனக்கு நிகராக முடியாது என்கிறான் குஹன்.